ஆப்கானிஸ்தானுக்கு வீர வணக்கம், ஆப்கானிஸ்தானுக்கு வீர வணக்கம் அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாரும் வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு செமிஸ் என்ட்ரியை ஐசிசி டோர்னமெண்ட்ல முதல் முறையாக போட்டிருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானுக்கு உண்மையாவே வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடணும். என்ன மாதிரி ஒரு எஃபர்ட் இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள், அவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட்டே கிரிக்கெட் தான் அப்படின்னு பல வருஷங்களா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ரீசெண்டா அவங்க நாட்டில் நடந்த நிறைய துயரங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் அது இதுங்களெல்லாம் தாண்டி இந்த பிளேயர்ஸ் அவங்களுடைய கிரிட், அவங்களுடைய கான்பிடன்ஸ், அவங்களுடைய அந்த செல்ஃப் டிட்டர்மினேஷன் இப்படின்னு நம்ம பல வார்த்தைகளை போட்டு அடுக்கலாம் கட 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 கடன்னு அது எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க கடந்த ஐசிசி டோர்னமெண்ட்ஸ். பட் ஆனா இந்த முறை தான் உண்மையாவே அவங்களுடைய அந்த அடுத்த ஸ்டெப் அப்படிம்பாங்களா, ஒரு அடி மேல, ஒரு 8 அடி மேல எடுத்துக்கலாமா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு 8 அடி மேல எக்ஸ்ட்ரா பாஞ்சு போயிருக்கிறாங்க. எங்க 8 அடி சூப்பர் 8ல இருந்து இன்னொரு அடி போய் செமிஃபைனல்ஸ் நுழைஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க. எஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எப்பவுமே கிரிக்கெட்ல நடக்காது. எப்பயாவது அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வுகள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இந்த மாதிரி இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் நடந்திருக்குது. அந்த வீரர்கள் எல்லாருமே வந்து கண்ணீரும் அப்படியே வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் ஒரு சைடு, சந்தோஷமா குதிச்சு விளையாடுறதுங்கிறது எல்லாமே வந்து ஒரு மிக்ஸ்டு இமோஷன்ஸா இன்னைக்கு வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது அவங்க கிட்ட. அப்படிப்பட்ட இந்த மேட்சை ஜெயிச்சு செமிஃபைனல்ஸ்க்கு போயிருக்கிற ஆப்கானிஸ்தான் என்னென்ன விஷயங்களை இந்த மேட்ச்ல பண்ணாங்க, எங்கெங்கெல்லாம் இந்த மேட்ச் ரொம்ப சுவாரஸ்யமா இன்னும் போச்சு அப்படிங்கறதான் வந்து இந்த வீடியோ பார்க்க போறோம். Boys girls, my dear buddies, hi from Bala. So Afghanistan அவங்க வந்துட்டு இப்போ செமிஃபைனல்ஸ்குள்ள என்ட்ரி போட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அந்த 5 விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணி இவங்க வந்துட்டு ஆஸ்திரேலியாவை தாண்டி இந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. பங்களாதேஷ் கிட்டத்தட்ட ஜெயிக்க போற இடத்துல இருக்கும்போது அவங்கள தள்ளி விட்டு எப்படி இவங்க முந்தி முன்னாடி போய் இன்னைக்கு இந்த செமிஃபைனல் பேர்த்தை புடிச்சிருக்காங்க இப்படின்ற நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த மொமெண்ட் நம்பர் 1 அப்படின்றது என்ன அப்படின்னா, match getting away from Afghanistan. ஒரு இடத்துல மேட்ச் ஆப்கானிஸ்தான் கையை விட்டு கம்ப்ளீட்டா போக ஆரம்பிக்குது. ஏற்கனவே இவங்க அடிச்ச அந்த ஸ்கோரை பார்க்கும்பொழுது என்னடா இது ஆப்கானிஸ்தான் இன்னும் கொஞ்சம் ஹை ஸ்கோரா அடிப்பாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி அடிச்சுட்டாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கே வந்து அந்த டீமுக்குள்ள ஒரு சின்ன ஒரு தோய்வு ஏற்படுது. பவர் பிளேக்குள்ளேயே வந்து 2 விக்கெட்டை நம்ம நவீன் உல்லாக்கு எடுத்து கொடுத்துட்டாரு, நவீன சரஸ்வதி சபதம். பட் இருந்தாலும் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரிக்வயர்ட் ரன் ரேட்டை தாண்டி அடிச்சுட்டு இருக்கிறாங்க பங்களாதேஷ். 3 ஓவர் முடிவிலேயே 30க்கு மேல போயிட்டாங்க அவங்க. ஸோ 10 வந்து அவங்களுடைய கரண்ட் ரன் ரேட்டுங்கும் போது இவங்க அசால்ட்டா அடிச்சிருவாங்க போல, 15 ஓவருக்குள்ளேயே மேட்ச் முடிஞ்சிரும் போலயே, ஒருவேளை இவங்க குவாலிஃபை கூட ஆகலாம் போலயே 12 ஓவர்ல அப்படின்னா வந்து மேட்ச் அவங்க பக்கம் இருக்குது. ஆனா ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல விக்கெட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பங்களாதேஷ். அங்கதான் அவங்களுடைய பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ இந்த match getting away from Afghanistan நம்ம சொல்றது எங்க அப்படின்னா, மெயினா வந்து 8வது ஓவர் அந்த சேஸ்ல. அந்த 8வது ஓவர்ல பாத்தீங்கன்னா ரன்ஸ் தாறு மாறா இந்த பக்கம் அந்த பக்கம் பவுண்டரியா போகுது. பேட்ஸ்மேன் மிஸ்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு கேட்சை விட்டாச்சு கீழே, ரைட் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனைன்னு எல்லாம் அவ்வளவுதான், ஃபுல் அவுட்டு. என்னடா இதையும் போட்டோமடா அவ்வளவுதான்டா அப்படின்னு ஒரே சோகம் வீரர்கள்லாம் ஆப்கானிஸ்தான்ல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நூர் அகமது ஓடி தடுக்க போறாரு, அவர் வந்து கால் அந்த பிட்ச்ல மாட்டி, கிரவுண்ட்ல மாட்டி லைட்டா அப்படி சறுக்கின்னு போய் எடுக்க முடியல அவரால் அந்த அந்த பிட்ச்ல. ஸோ அவ்வளவுதான், அந்த இடத்துல வந்து அது 4 போகுது. ஸோ இந்த ஓவர் முழுக்கவே வந்து ஒரு மிகப்பெரிய சொதப்பல் ஓவராகவே நடக்கும்போது இன்னும் அவங்க வந்து ஒரு படி ஓகே விக்கெட்லாம் போனாலுமே டக்குன்னு உள்ள வந்த புது பேட்ஸ்மேனை வச்சு இந்த இடத்துல இருக்கிற இன்னொரு பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் சேர்ந்து டக்கு டக்குன்னு அடிச்சிட்டாங்கப்பா, எப்படி இன்னொரு 10 ரன் சேர்த்துட்டாங்கப்பான்ற அந்த ஒரு குஷி வந்துச்சு பங்களாதேஷ் சைட்ல. ஸோ என்னதான் விக்கெட் எடுத்தாலும் வேஸ்டா போச்சேன்ற ஒரு ஃபீல் வந்து ஆப்கானிஸ்தான் சைட்ல வந்து, ஏன்னா கிழக்கு குடி போட முடியல அவங்களால, நறுக்குன்னு வச்சு அவங்கள அடிக்க விடாத மாதிரி பிடிச்சி வைக்கணும்டா அப்படின்னு பிளான் பண்ணா அது நடக்கல. ஸோ இங்கதான் மேட்ச் அவங்க கையை விட்டு போகக்கூடிய மாதிரி நடக்குது. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு முக்கியமான டிஆர்எஸ் முடிவை வந்துட்டு சரி போகலாம் அப்படின்னு எடுக்கிறாரு rashid khan. அவருடைய ஓவர்லயே எல்பிடபிள்யூ டெசிஷன். கிட்டத்தட்ட நமக்கு பார்க்கும்போது இது ஒருவேளை இம்பாக்ட் அவுட் சைடு ஆஃபா இருக்குமோ, அம்பையர்ஸ் கால் வந்துருமோ, இல்லை இது பார்த்தா வெளியே போற மாதிரி தெரியுது, நமக்கு நிறைய யோசிக்கிறோம். பட் ஆனா அந்த இடத்துல சரி போயிருவோம், என்ன ஆயிர போது வா அப்படின்னு ஒரு டிஆர்எஸ் எடுக்கிறாரு. ரொம்ப டவுட்ஃபுல்லா தான் அவங்களே வந்து ஒரு ஹாஃப் ஹார்ட்டட் அப்பீல் தான் பண்றாங்க. அதுலயும் சரி போலாமா வேணாமா, ஒரு பட்டிருக்குமா என்ன எதுலாம் பேசி அவங்க அந்த அந்த ரிவ்யூ போனதுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு பேட்லயும் படல. சரி ஓகே ட்ராக்கிங் பார்ப்போம்னு பார்த்தா அவுட்டு. அவங்களுக்கே ஒன்றும் புரியல. ஆப்கானிஸ்தான் வீரர்கள்லாம் வந்து டேய் என்னடா டேய் சூப்பரா மாப்பிள அப்படின்னு சொல்லி குஷி ஆயிட்டாங்க அந்த இடத்துல. சோ இந்த இடத்துலதான் மேட்ச் உண்மையாவே இந்த முக்கியமான டிஆர்எஸ் தான் வந்து மேட்ச் அவங்க பக்கம் அப்படியே கொண்டு வருது. இதை முடிச்சு உள்ள வந்த அடுத்த புது பேட்ஸ்மேன் டப்புன்னு எடுத்து விட்டாங்க. So 2 wicket back to back. So okay மேட்சுக்குள்ள வந்தாச்சுப்பா ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் ஏதோ இருக்கு போல இருக்குது இன்னைக்கு அப்படின்ற மாதிரி அந்த ரிக்வயர்ட் ரன்னு கம்மியா இருந்தாலுமே கூட விக்கெட்ஸ் விழுதுங்கிற அந்த ஒரு பயம் திரும்பவும் ஏற்படுத்துறாங்க ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணியிடம். அடுத்தது மூணாவதா நடந்தது என்ன அப்படின்னா நம்ம gulbadin naib அவர்கள் போட்ட ஆஸ்கார் நடிப்பு. அண்ணே நீ மாசுனே அப்படின்ற மாதிரி. என்னன்னா இப்போ டிஎல் மெத்தட் படி பார்க்கும்போது, டிஎல்எஸ் மெத்தட் படி பார்க்கும்போது, டக்வர்த் லூயிஸ் மெத்தட் படி பார்க்கும்பொழுது அவங்களுடைய ஸ்கோர், பங்களாதேஷோட ஸ்கோர் வந்து இப்போ இந்த பால் நிலவரத்துல என்ன இருக்கணுமோ அதை விட 2 ரன் கம்மியா இருக்கு. 83 இருக்கணும் இந்த இடத்துல அவங்களுடைய ஸ்கோர் டிஎல்எஸ் மெத்தட் படி. சப்போஸ் மழை பெஞ்சு மேட்ச் தடப்பட்டுச்சுன்னா இப்போ அவங்களுடைய ஸ்கோர் 83 ஆகணும். ஆனா அவங்க 81ல தான் இருக்கிறாங்க. அப்ப ஜானத்தன் ட்ராட் அவர்கள், இங்கிலாந்துடைய முன்னாள் வீரர் ஜானத்தன் ட்ராட், இப்போ நம்ம ஆப்கானிஸ்தான் அணியுடைய கோச், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அங்கிருந்து டேய் பொறுமையா டைமை வேஸ்ட் பண்ணு, மழை வருது பாரு, இப்ப டக்வர்த் லூயிஸ் படி அவங்க நமக்கு பின்னாடி இருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு பார்வையில போடுறாப்புல இவரு. பொறுமை பொறுமை மழை வருது இவ்வளவுதான் சொல்றாரு. உடனே எல்லாருமே பொறுமையா டைம் வேஸ்ட் பண்ணுவியா, டைம் வேஸ்ட் பண்ணுவியாண்டா, பொறுமையாண்டா அப்படின்னு ஃபீல்டர்ஸ் எல்லாம் அவங்கள பேச ஆரம்பிக்க பவுலர் பவுலிங் போட வந்துட்டாப்புல 100. என்ன பண்றதுன்னு தெரியல. டக்குன்னு இப்ப டைம் வேஸ்ட் பண்ண சொல்றாங்க, என்னடா பண்றது, போடுறாட்டி அம்மா அப்படின்னு. எங்கடா என்னடா அண்ணே அடிச்ச காத்துல என் காலு சுருக்கிக்கிச்சுன்னு, காத்துல காலு சுருக்கிக்கிச்சா புரியல எனக்கு, அண்ணே வலிக்குதுன்னு அப்படின்னு நம்ம gulbadin naib அவர்கள் படுத்துட்டாரு ஸ்லிப்ல. பவுலர் ஓடி வந்துட்டு இருக்காரு. காத்து இந்த டைரக்ஷன்ல, பவுலர் வர டைரக்ஷன்ல இருந்து காத்து towards batsman, towards fielder side படுது, கீப்பர் சைடு. அந்த காத்து அடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இவர் அப்படியே டக்குன்னு அப்படியே கீழே வந்து கால் புடிச்சுக்கிச்சுன்னு அப்படின்ட்டாப்ல.
கமெண்டேட்டர்ஸ்லாம் வந்து இது சரியே கிடையாது, இது வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே இல்ல, கோச் வந்து டைமை வேஸ்ட் பண்ணுன்னு சொல்றாங்கன்னா சரி நீங்க பாலை தொடங்க ஏதோ ஏதோ ஒண்ணு, பட் நடிக்கிறது நடிக்கிற 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா நீ 5000 ரூபாய்க்கு நடிக்கிற பத்தியா அப்படிங்கிற மாதிரி எங்க அண்ணன் gulbadin naib போட்ட நடிப்பு. ஏன்னா அவருக்கு அந்த இடத்துல என்னடா டைம் வேஸ்ட் பண்ண சொல்றாரு கோச், இவங்க யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்களே, பால் போட ஓடி வரானே பவுலர் என்னடா பண்ணுது அண்ணன்னு டப்பு டைமிங்கா விழுந்துட்டாப்புல. சரியான சிரிப்பு. பட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா அதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து சட்ட விதிகள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகளை வந்து பயன்படுத்துறதுமாங்களே, அதுதான் இது. சோ எப்பயோ திடீர்னு ஒருத்தர் பவுலர் ஓடி வந்துட்டே டக்கு நின்றுறாரு, ஏன் கால் சுருக்கிச்சு. ஃபீல்டர் நான் நின்றுட்டே இருக்கிறேன், எப்படி நான் காலை வந்து ஒரு மாதிரி இப்படி வச்சு நான் நின்றுட்டு இருக்கிறேன் நல்லா குனிஞ்சு ஸ்லிப் ஃபீல்டரு, திடீர்னு என் கால் பிடிச்சிக்கிச்சு, நான் கீழே விழுந்துட்டேன். என் கால் பிடிச்சிக்க வாய்ப்பே கிடையாது. கிரிக்கெட் வரலாறுல இது வரைக்கும் எவனுக்குமே இந்த மாதிரி ஃபீல்டிங் பண்ணும்போது கால் இப்படி பிடிச்சிக்கிட்டதே கிடையாதுன்னு நீ சொல்ல முடியாது. சொல்லலாம், ஆனா எனக்கு பிடிச்சிக்கிச்சே, இப்போ எனக்கு பிடிச்சிக்கிச்சா இல்லையா காலுங்கிறத நீ எப்படி கண்டுபிடிப்ப அப்படிங்கிறதான் வந்து gulbadin naib சட்ட விதிகள்ல இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்திக்கிட்டாரு. பட் இது வந்து மாரலா இல்லையா, மாரலி ரைட் ஆர் ராங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. பட் நம்ம விட்டுருவோம், ரைட் ஓகே, அது ஏதோ ஒண்ணு. இப்போ அந்த இடத்துல வந்து இவர் நம்ம பங்களாதேஷோட வீரர் பேட்ஸ்மேன் அவர் என்ன பண்றாப்புல, என்ன மாப்பிள உங்களால என்ன கால் சுலுக்கிச்சு போல நடந்து நடந்து போறான், அப்படியே விக்கி விக்கி மழையும் பெஞ்சிச்சு, வா வாலாம் போலாம் போலாம் அப்படின்னு உடனே நம்மளுடைய முகமது நபி எடுமாப்ல நீங்க பண்ணாத சேட்டைய ஆமா அப்படின்ட்டு அவர் போய் போயிடுறாங்க. ரைட் ஓகே, அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. அப்புறம் திரும்ப பாத்தீங்கன்னா இந்த நடிப்பெல்லாம் போட்டு மழை முடிஞ்சு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் gulbadin naib ஓடி வராப்புல ஓவர் போட கிடு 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 கிடுன்னு. புரியல எனக்கு, உனக்குதான் கால் அடிபட்டு சுளுக்கு விழுந்துச்சு, சுளுக்கு சரியா போச்சு, சுளுக்கு சுதமா சீர்காழியிலிருந்து சுளுக்கு சுப்பிரமணியன் ஒருத்தர் வந்திருக்காப்ல, அவர் எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டாரு. எனக்கு என்னையா நீ பேசுற, எங்க டீம்ல இருக்காரு பிசியோ உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி என் தலைவன் அவர் வாட்டு ஓடி வந்து ஓவர் போறாரு. அந்த கம்பேக் ஓவர்ல விக்கெட் எடுக்கிறாரு. சோ 29 பாலுக்கு 22 ரன் அடிக்கணும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஆமா, அவர் வந்து வரும்போது இன்னும் 5 ஓவர் பாக்கி இருக்கு, 14 ஓவர்ஸ் முடிஞ்சு போச்சு, 19 ஓவர்ஸ் மேட்சா வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு டிஎல்எஸ்னால. சோ இப்போ இந்த 5 ஓவர்ல வந்து அடிக்கணும். இதுல 29 பால்ல 22 நிலைமையில தலைவன் போட்ட பால்ல ஒரு பவுன்ஸ் பண்ணி போடுறாரு, கேஜ் பண்ண போய் அக்ராஸ் ஆகுறாரு, அவுட், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது ஒரு விக்கெட்டும் கிடைச்சு போச்சு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த பெனல்டிமேட் ஓவரை போடக்கூடியது யாரு? இப்ப 2 ஓவருங்க, கிட்டத்தட்ட ரன்ன பால் மாதிரி இருக்குது. என்ன பண்ணலாம்? 2 விக்கெட் நம்ம எடுத்தாதான் வின்னு. என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்களுடைய ஏஸ் பவுலர் யாரு அப்படின்னா இந்த டோர்னமெண்ட்ல ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரா இருக்கக்கூடிய இவங்களுடைய அணியின் இவர் ஃபசால் ஃபரூக்கி அவர்கள். சரி, ஃபசால் ஃபரூக்கியே போட சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா பெனல்டிமேட் ஓவர் எப்பவுமே பெஸ்ட் பவுலர் தான் கொடுப்பாங்க. 20th over கூட ரெண்டாவது பவுலருக்கு தான் கொடுப்பாங்க எப்பவுமே. இதுதான் வந்து நம்ம பார்க்கக்கூடியது இல்லையா? அதனால அந்த penultimate over, ultimate over 20th, penultimate over 19th. சரி, இது முக்கியமான பவுலர் தான் கொடுப்பாங்கன்னு பார்த்தா நவீன் உல்லாக்கு கொடுக்குறாரு. என்னடா நவீன் உல்லாக்கு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தா நவீன் உல்லாக் ஏற்கனவே 2 விக்கெட் எடுத்திருக்காரு பவர் பிளேயர் இன்னைக்கு. சரி, அதன் அடிப்படையில கொடுக்குறாங்களா என்ன பார்ப்போம். இது ஒரு பெரிய கேம்பிளா போயிரும். ஏன்னா இந்த ஒரு ஓவர்ல ஒரு 6 போச்சா முடிஞ்சு போச்சு மேட்ச்.
இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா நம்ம இவர் வந்துட்டு ஒரு 2 விக்கெட் எடுத்து போடுறாரு. இந்த வின்னிங் மேட்ச் வின்னிங் விக்கெட்ஸ் 2 எடுத்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட் எடுக்கிறாரு, அடுத்து உள்ள வராரு புது பேட்ஸ்மேனு. இந்த பக்கம் அந்த பக்கம் பேசுறாங்க, பெரிய கான்வர்சேஷன்லாம் போகுது, டிஸ்கஷன் போகுது, எல்லாம் முடிச்சு. ஸோ இப்போ இங்க நம்ம BRAVO அவர்கள் ஒரு வேலையை பார்த்து விடுறாப்புல. இந்த மழை முடிஞ்சு இந்த இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதா, கடைசி ஓவரும் போட வந்தாச்சா, அந்த பெனல்டிமேட் ஓவரா, பெனல்டிமேட் ஓவர் போடுறது மாதிரி ஒரு வேஸ்ட் இருக்கும்போது என்ன பண்றாரு, ஒரு விக்கெட் இருந்துச்சுன்னு ஒரு விக்கெட் தான் பாக்கி, ரைட் என்ன பண்றது அப்படிங்கும்போது கேமரா கரெக்டா அவங்க காட்டிட்டு இருக்கும்போது லைட்டா ஒரு கேம்பிள் விளையாடுற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா கேமரால நம்மளை காட்டுறாங்க, நம்ம என்ன பிளான் போடுறோன்றதை நம்ம பேசுறத ஸ்கிரீன்லையும் காட்டி பங்களாதேஷ் பேட்ஸ் நம்மளை பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டா சூப்பர்ல அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிடுறாருன்னா, டேய் ஷார்ட் பால் போட சொல்லுடா, இப்படி போட சொல்லு, இப்படி போட சொல்லு அப்படின்ற மாதிரி கையெல்லாம் காட்டுறாரு. ஒரு ஃபீல்டர் இங்க நிப்பாட்ட சொல்லி என்னென்னமோ பண்றாரு. ஸோ அந்த அந்த பின்னாடி லெக் ஸ்லிப்ல ஒருத்தரை நிப்பாட்டினது, இவர் சொன்ன அந்த கை இப்படி காட்டினது, அதை கொண்டு போய் கேப்டன் rashid khan கிட்ட இவர் தூதுவர் போய் சொன்னது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதான் பிளான் தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே ரெடி ஆயிடுறாங்க. ஆனா கமெண்டேட்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ல அவங்க சொல்றாங்க, ஐயா இவங்க பிளஃப் பண்றானுங்க, அதாவது வந்து ஏமாத்துறானுங்க, பொய்யான மூவ் பண்றானுங்க இவனுங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒரு சொன்ன மூவ் மாதிரியே லெக் ஸ்லிப்பு பவுன்சர் பால் தான் வரப்போது, நம்ம பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணிட்டு திடீர்னு உள்ள வந்துருச்சு பால், ஏன்னா உள்ள வந்துருது, அவுட். ஸோ இந்த ஒரு விக்கெட் எடுத்த உடனே மேட்ச் முடிஞ்சு மேட்சை வெற்றி பெற்று ஆப்கானிஸ்தான் அவங்களுடைய ஐசிசி டோர்னமெண்ட்ஸின் முதல் செமிஃபைனல் என்ட்ரிய அப்படின்னு போடுறாங்க. ஸோ இந்த என்ட்ரி என்ன மாதிரி ஒரு செமிஃபைனல் என்ட்ரியா இருக்குது அப்படின்றத வந்து உண்மையாவே நம்ம யாராலுமே வார்த்தைகள்ல சொல்ல முடியாது. ஆஸ்திரேலிய அணியை தோக்கடிச்சு இப்போ இந்த குரூஷியல் மேட்ச்ல லோ ஸ்கோரிங்ல பங்களாதேஷையும் தோக்கடிச்சு இன்னைக்கு செமிஃபைனலுக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்தியாவும் இங்கிலாந்தும் நடக்கக்கூடிய அந்த செமிஃபைனல் 2 ஏற்கனவே முடிவாயிருந்துச்சு. இப்போ செமிஃபைனல் 1ல சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாட போறது யாரு அப்படின்னா நம்மளுடைய ஆப்கானிஸ்தான் அணி. சவுத் ஆப்பிரிக்கா vs Afghanistan அணியில் அந்த மேட்ச்ல வியாழக்கிழமை வெற்றி பெற்று வியாழக்கிழமை நைட்டு நடக்க போற INDIA இங்கிலாந்துல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட ஃபைனல்ஸ் விளையாடுறதுக்கும் ஆப்கானிஸ்தான் கிட்ட தெம்பு இருக்குதா? வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் எவ்வளவு சூப்பரா விளையாடிருக்காங்க நம்முடைய ஆப்கானிஸ்தான் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு ஓகே பாய்.